Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரே மாதத்துலேயே நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்கை எப்படி வீட்டிலே இருக்கக்கூடிய மூணே மூணு பொருளை வச்சு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருஞ்சீரகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகத்தில் இயற்கையாகவே நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளாகட்டும் கொழுப்புகளாகட்டும் எல்லாத்தையுமே கரைக்கிற தன்மை எதில் இருக்குது அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெந்தயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். வெந்தயத்தில் அதிக அளவிலான குளிர்ச்சி தன்மைகள் இருக்குது. நம்மளோட வெயிட் எப்படி குறையும் அப்படின்னா அதிகமான நீர்ச்சத்து உள்ள பொருட்களை எடுக்கும்போது, அதிகமான குளிர்ச்சி எடுத்துகிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பாடி ரெடியூஸ் ஆயிரும், வெயிட் பாடி ரெடியூஸ் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். மூணாவது என்ன அப்படின்னா பெருங்காயத்தூள் தான். பெருங்காயத்தூள் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய உடல் முக் udal edai வந்து முக்கால்வாசியாக எதனால வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னா செரிமானம் இல்லாமல் தான் ரொம்பவே கெயின் ஆகும். அதனால தான் பெருங்காயத்தூள் எடுத்துருக்கேன். பெருங்காயத்தூளில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. அதனால பெருங்காயம் வந்து நம்ம உடல் எடையை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், செரிமானத்துக்கு ரொம்பவே உகந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஜார் எடுத்துக்கணும். அதில் எடுத்து வச்சுருக்கிற இந்த வெந்தயம், ரெண்டாவது கருஞ்சீரகம், இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது ஒரு பவுலை மாற்றி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நார்மல் வாட்டர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. நான் நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். அதில் நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வீக்லி த்ரைஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை காலியாக போச்சு அப்படின்னா அடுத்தும் நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூளையும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, அது ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணி இதை அப்படியே குடிக்க வேண்டிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இது நூறு சதவீதம் எஃபெக்டிவான ஒரு ட்ரிங்க் தான். உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாத்தையுமே குறைச்சிரும். எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளே நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வீக்லி த்ரைஸ் யூஸ் பண்ணிட்டு வாங்க. காலியாக போயிடுச்சு அப்படின்னா அதே மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே இதை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. இது அந்தளவான பாசிட்டிவான எஃபெக்டிவான ஒரு ட்ரிங்க் தான். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்க. பாய்.